காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மட்டில்லா புகழ் அனைத்தும். இத்துறைக்கும் இத்தகராய் இத்தரையில் வந்துதித்த சத்திய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தினர், கிளையார்கள், சஹாபாக்கள், சாலிஹீன்கள், இமாம்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் அவரது அளப்பரிய கருணையும் குறைவின்றி நிறையட்டுமாக என்ற துவாவோடு அன்பின் சமூகம் வருகை புரிந்திருக்கும் அத்தனை பேருக்கும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
ஆலிம் பப்ளிகேஷன் அண்ட் ஃபவுண்டேஷன் மூலமாக முஸ்னத் அஹ்மத் என்ற நபிமொழி பெருந்தொகுப்பின் ஆறாவது பாக வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களது நெஞ்சம் நிறைந்த ஆலிம்களினுடைய முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் மௌலானா அப்துல் கரீம் ஃபாசில் ஜமாலி ஹசரத் தாமத் பரக்காத்துஹும் அவர்கள் உட்பட இந்த வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் பிரமுகர்கள், ஃபவுண்டேஷனுடைய ட்ரஸ்டிகள், இன்னும் வரவிருக்கின்ற அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் மீண்டும் ஒரு முறை சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவனியில் வந்து உதித்ததற்கு பிறகு அல்லாஹ் தனது அருள்மறையை அவர்கள் மீது இறக்கினான். அதற்கு நாம் அல் குர்ஆன் என்று பெயரிடுகின்றோம். எப்படி குர்ஆனுடைய வேத வெளிச்சங்களை அவர்களுக்கு வெளிப்பாடாக இறக்கினானோ அதே போன்று இன்னொரு பங்கு அந்த குர்ஆனுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத அல்லாஹ்விடமிருந்தே வஹியாக இறங்கப்படக்கூடிய இன்னொரு செய்தியையும் அவர்கள் வெளியிட்டுக் கொண்டே இருந்தார்கள். குர்ஆன் எழுதப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களுக்கும் அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய வஹிக்கும் மத்தியிலே சஹாபாக்களுக்கு வித்தியாசம் தெரியும் என்ற நிலை வரும் பொழுது குர்ஆனும் எழுதப்படுகிறது, ஹதீஸும் எழுதப்படுகிறது.
குர்ஆன் என்றால் என்ன, ஹதீஸ் என்றால் என்ன? குர்ஆன் என்பது எல்லாவற்றையும் நமக்கு சொல்லுவதற்கு வேதம் என்ற அடிப்படையில் அது இயல்புடையது அல்ல என்பதால் அந்த வேதத்தை விளக்கும் வண்ணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஹதீஸை அருளினான். இந்த வேதத்திற்கு விளக்கம் தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள்மொழிகள். நான் உங்களுக்கு முன்னால் ஓதி காட்டிய இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், வஅன்ஸல்னா இலைக்க ஸிக்ர லிதுபய்யின லின்னாஸ். நபியே நாயகமே, இந்த வேதத்தை உங்களுக்கு நாம் கொடுத்திருக்கின்றோம். ஏன் தெரியுமா? இந்த வேதத்தை ஏன் வழங்கி இருக்கின்றோம்? லிதுபய்யின லின்னாஸ், மக்களுக்கு இதை நீங்கள் விளக்கி காட்ட வேண்டும் என்பதற்காக. அவர்களுக்கு எதை நாம் அருளி இருக்கின்றோமோ அதை நீங்கள் விளக்கி காட்ட வேண்டும். அந்த விளக்கம் தான் நபிமொழி தொகுப்புகள். அதைத்தான் என்னோட ஹதீஸிலே நபி அவர்கள் சொன்னார்கள், அலா இன்னி ஊத்தீத்துல் கிதாப வ மிஸ்லஹு மஅஹு, அலா வ இன்னி ஊத்தீத்துல் குர்ஆன வ மிஸ்லஹு மஅஹு. நான் குர்ஆனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றேன், குர்ஆனை போன்று இன்னொன்றும் கொடுக்கப்பட்டிருக்கின்றேன், அதுவும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டும் வேத வெளிப்பாடுகள் தான். ஒன்று வஹியுன் மத்லூபுன், இது ஓதப்படக்கூடிய வேதம். இன்னொன்று வஹியுன் கைரு மத்லூபின், இன்னொன்று ஓதப்படாத நபி அவர்களுக்கு இறங்கிய நபிமொழி. இவ்விரண்டிற்கு மத்தியிலே எப்படிப்பட்ட உறவுகள் இருக்கும் என்றால் பிரிக்க முடியாத அளவிற்கு இரண்டிற்கும் பிணைப்பு இருக்கும். குர்ஆன் எதையெல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் நபிமொழிகள் பேசும். குர்ஆன் எதையெல்லாம் மூடலாக சொல்கிறதோ அதை விளக்கி பேசும். குர்ஆன் எதையெல்லாம் சாடை மாடையாக சொல்கிறதோ அவைகளை தெளிவாக பேசும். குர்ஆன் எவைகளை சொல்லவில்லையோ அதையும் சேர்த்து பேசும் ஹதீஸ். உதாரணமாக தங்கமும் பட்டும் ஆண்களுக்கு ஹராம். குர்ஆனில் எங்கு தேடினாலும் இல்லை, குர்ஆனில் எங்கும் இல்லை. தங்கத்தையும் பட்டையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஹராமாக்கினார்கள். உங்களில் உள்ள ஆண்களுக்கு இவைகளை நான் ஹராமாக்கி இருக்கின்றேன், பெண்கள் இதை அணிந்து கொள்வது, இதை உடுத்துவது ஹலாலாகும் என்பதாக சொல்கின்றார்கள். பேரன்பிற்குரியவர்களே, ஹதீஸ் எவ்வளவு உயர்ந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த குர்ஆனை விளங்குவதற்கு ஹதீஸ் இல்லாமல் முடியாது.
தொழுகையை சொல்லும், எப்படி தொழுவது என்று இல்லை. ஜக்காத்தை சொல்லும், எவ்வளவு ஜக்காத் கொடுப்பது என்று இல்லை. ஒஸ்ஸாரிகத்து ஒஸ்ஸாரிகு ஒஸ்ஸாரிகத்து ஃபக்தவு ஐதியஹுமா என்று குர்ஆன் பேசும். திருடினால் நீங்கள் அவருடைய கையை வெட்டுங்கள் என்று சொல்லும். எவ்வளவு திருடினால் வெட்ட வேண்டும்? கை முழுவதையும் வெட்ட வேண்டுமா? கொஞ்சம் வெட்ட வேண்டுமா? இரண்டாவது திருடினால் கையை வெட்ட வேண்டுமா? காலை வெட்ட வேண்டுமா? மூன்றாவது திருடினால் என்ன செய்வது? நான்காவது முறையும் அவன் திருடிவிட்டால் என்ன செய்வது? இல்லை இதே வேலையை ஐந்தாவது முறை செய்தால் என்ன செய்வது? ஹதீஸ் பேசும். ஹதீஸ் இல்லாமல் குர்ஆனை விளங்க முடியாது. ஹதீஸ் தான் குர்ஆனுக்கு விளக்க உரையாக இருக்கும். இஸ்லாமிய வரலாற்றில் இந்த காலங்கள் பொன்னான காலங்கள். சஹாபாக்களுடைய காலம் முடிகின்றது, இமாம்களுடைய காலம் ஆரம்பிக்கின்றது. இமாம்கள் இதிலிருந்து சட்டங்களை அள்ளித் தெளித்தார்கள். கியாமத் வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகின்றதோ அத்தனைக்கும் தீர்வுகளை தொகுத்து தந்தார்கள். இமாம்களுடைய காலம் முடிகின்றது, அப்போதுதான் பிரச்சனைகள் எழுகின்றன. இமாம்கள் தொகுத்து தந்த இந்த சட்ட வரையறைகளுக்கு அடிப்படையான ஆதாரங்கள் நபிமொழிகளிலே கிடைக்கின்றன. அந்த நபிமொழிகள் எங்கு கிடைக்கும், எங்கெல்லாம் அவைகள் பறந்து கிடக்கின்றன என்பதை ஆய்வதற்காக வேண்டி இமாம்கள் புறப்படுகின்றார்கள். அவர்கள் ஹதீஸ் கலை வல்லுநர்கள். நன்றாக நீங்கள் யோசித்து பார்த்தால் சஹாபாக்களுடைய காலம் முடிகிறது. அடுத்து இமாம் அபூ ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்களுடைய காலம் முடிந்ததற்கு பின்னால் தான் இந்த ஹதீஸ் துறையில் புது மறுமலர்ச்சி ஏற்படுகின்றது. ஹதீஸ்களில் தொகுக்கப்பட வேண்டும். அதில் மிகவும் திறமையாகவும் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் தன்னுடைய வேலையை செய்து முடித்தவர்கள் இன்றைக்கு நாம் வெளியிட இருக்கின்ற அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய இந்த நூல் அந்த வேலையை மிக கனக்கச்சிதமாக செய்து முடித்தது. எப்படி இந்த நூல்? இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் நசாயி, இமாம் திர்மிதி, இமாம் அபூ தாவூத், சிஹா சித்தாவினுடைய இமாம்கள், அவர்களுக்கு பின்னால் வந்த ஹதீஸ்களை வல்லுநர்கள், இவர்கள் எல்லோரையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் தனித்தனியாக ஒவ்வொரு நூலையும் படிப்பதற்கு பதிலாக முஸ்னத் அகமது என்ற பெரும் தொகுப்பை படித்து முடித்து விட்டால் எல்லா நபிமொழிகளும் ஒருங்கே அங்கு கிடைக்கும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு 6 லட்சம் ஹதீஸ்கள் மனனமாக இருந்தது. இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு 10 லட்சம் ஹதீஸ்கள் மனப்பாடமாக இருந்தது. 10 லட்சம் ஹதீஸ். அவைகளிலிருந்து அவர்கள் தொகுத்தவைதான் 26,000 சொச்சம் அல்லது 28,000 சொச்சம்.
அந்த நூலை தான் இப்பொழுது நாம் அதிலிருந்து ஒரு பாகத்தை வெளியிட இருக்கின்றோம். அவர்கள் தொகுத்த வரலாறு, அவர்கள் பட்ட இன்னல்கள், அவருடைய தந்தை அவர்கள் பிறப்பதற்கு முன்னமே இறந்து விடுகின்றார்கள், தாயினுடைய வளர்ப்பிலே வளர்கின்றார்கள். அவர்களுடைய தந்தையே அவர்களை எப்படியாவது ஒரு நபி மொழிக்கலை வல்லுநராக இவர்களை மாற்றிவிட வேண்டும் என்று துடிக்கின்றார். அந்த தாய் செய்த வேலையை பற்றி மகனார் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய தாய் சுபுகில் எழுந்து விடுவார்கள், எவ்வளவு குளிராக இருந்தாலும் என்னையும் எழுப்புவார்கள். மகனுக்கு உது செய்வதற்கு குளிர் தண்ணி சரியாக வராது என்பதால் தண்ணீரை சுட வைத்து என்னை உது செய்ய வைப்பார்கள். காலையிலேயே எழுந்து மணமூட்டிகளை வைத்து சாம்பிராணி ஊதுலாம் போட்டு என்னுடைய உடலை முழுவதுமாக மணமாக்குவார்கள். பிறகு தான் துப்பட்டாவை அணிந்து கொண்டு மஸ்ஜித் ஜாமியா மஸ்ஜிதிற்கு என்னை அழைத்துச் செல்வார்கள். நான் சுபுஹ் தொழுவேன், பின்னால் நடக்கக்கூடிய பாடங்களில் கலந்து கொள்வேன். பிறகு நான் வெளியே வரும் வரைக்கும் மஸ்ஜிதினுடைய படிக்கட்டுகளில் என்னுடைய தாய் உட்கார்ந்திருப்பார். என்னை வீட்டுக்கு அழைத்து வருவார். நான் மக்தப் ஓதும் பொழுதே என்னுடைய உள்ளத்திலே உதித்து விட்டது, நபிமொழி தொகுப்புகளை திரட்ட வேண்டும். செல்வ வளமாக வாழ்ந்த குடும்பம் தன்னுடைய கடையை விற்றார்கள், பட்டினி கிடந்தார்கள். இப்படித்தான் ஹதீஸை தொகுக்க முடியும் என்றால் என்னுடைய உயிரையும் கொடுப்பதற்கு நான் தயங்க மாட்டேன் என்று உறுதியாக நின்றார்கள். அவர்களுடைய உயிரும் பறிக்கப்படுவதற்காக வேண்டி பல முறை முயற்சி செய்யப்பட்டது. அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். இந்த நபிமொழி தொகுப்பு மட்டும் தமிழ் கூறும் நல்லுலகிற்கு முழுவதுமாக அர்ப்பணிக்கப்பட்டு விட்டால் ஹதீஸ்களை நீங்கள் எங்கும் தேட வேண்டியதில்லை. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த நபிமொழி திரட்டின் கடைசியில் எழுதுகின்றார்கள், தன்னுடைய மகனுக்கு சொல்லுகின்றார்கள், உங்களுக்கு ஏதாவது ஹதீஸ் கிடைக்க வேண்டும் என்றால், இது ஹதீஸா இல்லையா என்று நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், என் அன்பு மகனே, நீ இந்த நபிமொழி திரட்டை எடுத்துப்பார், முஸ்னதை எடுத்துப்பார், இதில் உனக்கு அந்த ஹதீஸ் கிடைக்கும். இதில் உனக்கு அந்த ஹதீஸ் கிடைக்கவில்லை என்றால் அது ஹதீஸே இல்லை என்பதை நீ உறுதி செய்து கொள். இந்த அளவிற்கு ஒரு மனிதருக்கு உறுதியாக சொல்ல முடியும் என்றால் இந்த நபிமொழி திரட்டினுடைய முஸ்னத் அகமது என்ற பெருந்தொகுப்பினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வேலைக்காக வேண்டி இந்த பவுண்டேஷன் இப்பொழுது வந்திருக்கின்ற நாம் எல்லோரும் நம்முடைய பங்களிப்புகளை செய்கின்றோம். அல்லாஹ் இந்த வேலையை முழுமைப்படுத்தி தருவானாக. தமிழ் கூறும் நல்லுலகிற்கு இந்த நபிமொழி தொகுப்பை முழுமையாக மொழிபெயர்த்து வழங்குவதற்குரிய ஆற்றலையும் திறமையையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த குழுவினருக்கு வழங்குவானாக.